பதிமூணு வருஷம் ரசூலுல்லாஹ் மக்கால ஒரு இஸ்லாத்தை எத்தி வைக்கிறாங்க. பட் அது பெரிய ஒரு பெனிஃபிட் கொடுக்கல. சோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெரிய ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா, மக்காவில இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் ஆயிரும், ஷிஃப்ட் ஆகி போயிடலாம். அதுக்கப்புறம் தான் ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு போய் பத்து வருஷம் ஹித்மத் செய்வாங்க, இஸ்லாத்தை எத்தி வைப்பாங்க. அல்லாஹ்வுடைய நாட்டத்தினால அங்கே அந்த ஒரு பத்து வருஷம் நடந்த ஒரு ஹித்மத்து, அந்த ஒரு தாவா தான் இன்னைக்கு உலகத்துல நாலா பக்கமுமே உலகத்துல முஸ்லிம்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஆனா இது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்யறதுக்கு முன்னாடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒண்ணு பண்ணுவாங்க. என்னன்னா, அன்னைக்கு சஹாபாக்கள்ல, அன்னைக்கு டைம்ல சஹாபாக்கள் இருந்ததுல முசாப் இப்னு உமைர் ரலியல்லாஹு ஒரு சஹாபி, முசாப் இப்னு உமைர் ரலியல்லாஹு ஒரு சஹாபி. அந்த சஹாபி சஹாபாக்களே ஒரு ஒரு ஆலிம் மாதிரி. அந்த சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு ரசூலா போறதுக்கு முன்னாடியே அனுப்பி வச்சிருவான். அந்த சஹாபி மதீனாவுக்கு போய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அங்க இருக்கிற எல்லா மக்களுக்கும் குர்ஆன் ஓதி கொடுப்பாங்க, மார்க்க கல்வி கத்துக் கொடுப்பாங்க. ரசூலா போறதுக்கு முன்னாடியே அங்கே முசாப் இப்னு உமைர் ரலியல்லாஹு மூலமா மார்க்க கல்வி போயிடும். அதோட எஃபெக்ட் எங்க போய் முடியும் அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்ச நாள் கழிச்சு மதீனாவுக்கு வருவாங்க. மதீனால ஒரு பெரும் கூட்டமே முஸ்லிமா இருப்பான். That's மீன் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு பகுதியில மார்க்க கல்வி வந்துருச்சு அப்படின்னா நிச்சயமா அந்த பகுதி முன்னேறிடும். ஒரு பகுதியில மார்க்க கல்வி வந்துருச்சு அப்படின்னா, மார்க்க கல்வி ஸ்டாண்டர்ட் ஆயிருச்சு அப்படின்னா, அந்த மஹல்லால இருக்கிற ஒவ்வொருத்தரும் மார்க்க ரீதியா முன்னேறிடுவாங்க இன்ஷா அல்லாஹ்.